Hi friends, welcome to Deepa's Tea time. எல்லோருக்கும் என் இனிய சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டில் சரஸ்வதி பூஜை கொலுலாம் சூப்பராக வச்சுருந்தாங்க. அதுதான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறதா இருந்தால் ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.